ஆதி பாரதி சீரியலில் நாளைக்கு என்ன நடக்க போதுன்னு பார்க்கலாம் வாங்க. எபிசோட் வேறு லெவலில் மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம். வெள்ளை கலர் கோட் போட்டவரை சும்மா அட்டிடின்னு அடித்து ஆதி எல்லா இன்ஃபர்மேஷனையும் வாசு சம்மந்தப்பட்ட விஷயம், அதுக்கப்புறம் அவர்கிட்டேருந்து எப்படி எடுத்தாங்க என்ன ஏதுன்னு எல்லாத்தையும் வந்து தெரிஞ்சுக்கிட்டாங்க. வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு கண்டினியூவாக நம்ம சேனலுக்கு வந்து சப்போர்ட் வந்து பண்ணுங்கள். நம்ம ஆதி வந்து கேஷுவலாக வந்து உட்காந்துக்கிட்டே இருக்காங்க. பக்கத்தில் வந்து அறிவு செல் வந்து இருக்கு போல இருக்குது. அப்பன்னு பார்த்து அந்த டாக்டர் வந்து பயந்துட்டு அப்படியே வந்து ஃபோன் வந்து பண்ணுறாங்க. அறிவு கால் எடுக்கவே மாட்டேங்கிறானே அப்படின்னு சொல்லும்போது கால் வந்து எடுத்துடுறாங்க. அப்பன்னு பார்த்து நம்ம ஆதி தான் வந்து லைனில் வந்து இருக்காங்க, அறிவு தான் இருக்காங்கன்னு சொல்லிட்டு எல்லா உண்மையும் உளர ஆரம்பிச்சிடுறாங்க. நம்ம ரெண்டு பேரும் செஞ்ச தப்பெல்லாம் வெளியில் தெரிஞ்சிச்சுன்னா என்ன ஆகும் தெரியுமா, எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது அப்படின்னு அந்த வெள்ளை கலர் கோட் போட்டவர் வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல. இதை கேட்டோன்னு வந்து அப்படி என்ன மாமாவும் இவரும் பண்ணியிருக்காங்க ஒன்றும் புரியலையே. அடிக்கடி வந்து இவர் நம்ம ஏதாவது ஒன்று கேள்வி கேட்டால் மழுப்ப ஆரம்பிச்சிடுறாங்க, ஒன்றுமே புரியல, எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரிலங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம ஆதி சரி முதல்ல கேட்போம், அப்போ தான் எல்லா இன்ஃபர்மேஷன் கேதர் பண்ண முடியும். மரியாதையாக அறிவு என்னை பார்க்கவா, நான் மட்டும் இன்றைக்கி ஏதாவது ஒரு சின்னதாக ஏதாவது பண்ணியிருந்தேன்னு வச்சுக்கேன், அதுக்கப்புறம் என் வேலையே என்னை விட்டு போயிருக்கியா, சின்ன சின்ன விஷயத்தில் கூட நீ பண்ண இருக்கிற சூழ்ச்சி நயவஞ்சகத்தனத்தினால நான் மாட்டிப்பணும்னு நினச்சி பயந்துக்கிட்டு எனக்கு எந்த வேலையும் வந்து செய்ய முடியலையா, நான் எவ்வளோ தெரியுமா வந்து இந்த பிரச்சனை இல்லாத என்னால் டெய்லியும் என்னோடய ரெகுலர் டியூட்டியே வந்து செய்ய முடியாமல் போகுது, தயவு செஞ்சு நீ வா, நீ வந்து எனக்கு எல்லா பிரச்சனையும் வந்து தீர்த்துவை அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வந்து வச்சிடுறாங்க. திருப்பியும் சார்ஜ் எங்கே போட்டாங்களோ அதே மாதிரி போட்டுட்டு திருப்பியும் வந்து கால் ஹிஸ்ட்ரியில் வந்து டெலீட் பண்ணிடுறாங்க. இந்த இடத்துல நம்ம ஆதி வேறு லெவல் இருந்துச்சுன்னே சொல்லலாம். மாப்பிள்ள ஃபோன் வச்சுருந்தேன் எங்கே வச்சேன்னு பார்த்தியா மாமா, இந்த ஃபோனான்னு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கொடுத்தோன்னே அந்த இடத்துல வந்து வெள்ளை கலர் கோட் போட்டவங்க திருப்பியும் வந்து ஃபோன் பண்ணுறாங்க. நம்ம ஆதி வந்து பார்க்குறாங்க. அவங்க கேஷுவலாக வந்து கீழே வந்து குனிஞ்சிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. சரி மாப்பிள்ளைக்கு எந்த சந்தேகம் வரலன்னு சொல்லி கால் வந்து அட்டன் பண்ணுறாங்க. இங்கேருந்து கிளம்புனியா இல்லையா, நான் எத்தனை வாட்டி தான் உனக்கு ஃபோன் பண்ணுறது, சரி சரி நான் வரேன்னு சொல்லிட்டு ஃபோனை வந்து வச்சிடுறாங்க. சாரதா வந்து கேட்குறாங்க, என்னப்பா நேற்று ஒரு முக்கியமான வேலை வந்து செய்ய சொன்னேனே அது போய் செஞ்சியா? அக்கா இப்போ ஒரு வேலை இருக்குது, அந்த வேலையை முடிச்சுட்டு நீ சொன்ன வேலையை செஞ்சு முடிச்சுட்டு தான் நான் வீட்டுக்கு வருவேன், ஓகேவா? சரிப்பா பார்த்து போயிட்டு வான்னு சொல்லி அந்த இடத்துல அனுப்பிச்சு வைக்கிறாங்க. எதுக்கா அவர் கூப்பிட்றாரு ஒன்றும் புரியலன்னு சொல்லி பட்டமாக வந்து கார் ஓட்டிட்டு அப்படியே போயிட்டே இருக்காங்க. அப்படியே வந்து பின்னாடி யாரும் ஃபாலோ பண்ணுறாங்களான்னு பார்க்குறாங்க. ஆனால் யாருமே வரல. ஒரு பக்கம் வந்து பாரதி வந்து கேட்குறாங்க, உங்களுக்கு ஏதாவது ஒன்று வேணுமா? ஏங்க பட்டமாக இருக்கீங்க? அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சாப்பிட்றீங்களா? உங்களுக்கு பிடிச்ச சாப்பாடு தான் சமைச்சு வச்சுருக்கேன். இல்லைம்மா எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்குது, நான் போயிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு அறிவு காரை வந்து ஃபாலோ பண்ணிட்டே வந்து போயிட்டே இருக்காங்க. அந்த இடத்துல கார் வந்து கிட்டக்க தான் ஃபாலோ பண்ணுறாங்க. இருப்பினும் வந்து அறிவு வந்து பார்க்கவே இல்லை. அந்த இடத்துல அந்த பில்டிங் பக்கத்தில் நிப்பாட்டிட்டு அறிவு மாட்டுக்கு மாதம் வந்து என்ன செய்யறதுனே தெரியாமல் உள்ளே வந்து போகிறாங்க. ஆதி வந்து ஒரு கிரில் மாதிரி இருக்குது. அந்த கிரில்லுக்கு வெளியிலேருந்து அவங்க ரெண்டு பேரும் பேசுகிறது எல்லாத்தையும் கேட்டுட்டு இருக்காங்க. இந்த விஷயம் மட்டும் ஆதிக்கு தெரிஞ்சிச்சின்னு வச்சுக்க என்ன ஆகும் தெரியுமா, சின்ன ஒரு வேலை தான், என்னால் அந்த வேலை கூட சிறப்பாக செய்ய முடியல, அதனால இன்னைக்கு நான் மிகப்பெரிய பிரச்சனைகள் வந்து மாட்டியிருப்பேன், எனக்கு தலையும் புரியல வாலும் புரியல. ஆதி தினம் தினம் வந்து என் கனவுல கூட வந்து பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்காயா, இந்த பிரச்சனையை நீ தீர்த்து வைப்பியா மாட்டியா, நீயும் சாரதாவும் செஞ்ச தப்பு கடைசியில் எனக்கு வந்து பெரிய வந்து பிரச்சனையாகிட்டே வருது.
ஆதி வந்து தினம் தினம் கேட்டுக்கிட்டே இருக்கான். நான் என்ன பண்ணட்டும், நான் சொல்கிறத மட்டும் செஞ்சால் போதும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போனா எனக்கு நடந்த விஷயத்துல தான் இவங்க ஏதோ ஒரு பிரச்சனை பண்ணி வச்சுருக்காங்க. ஆனால் என்ன பிரச்சனைன்னு தெரியலையே, என்ன நல்லா இருக்கணும்னு தானே இது மாதிரிலாம் செஞ்சுருக்காங்க. ஆனால் இவங்க சொல்கிறதுக்கும் இங்கே பேசுகிறதுக்கும் ஏதோ ஒரு விஷயம் வந்து தப்பாக வந்து இருக்குங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. எப்படியா இதெல்லாம் உனக்கு தெரிஞ்சிச்சு? என் லேப்டாப்பை எடுத்து சர்ச் பண்ணி பார்த்துருக்கான் அந்த இடத்துல நம்ம ஆதி. நர்ஸு வந்து என்கிட்ட வந்து சொன்னிச்சு, அந்த லேப்டாப்பில் மட்டும் வேற யாரோ சம்மந்தப்பட்ட டீட்டெயிலாம் எடுத்திருந்தாருன்னு வச்சுக்கிங்க, அப்புறம் என்ன ஆகும் தெரியுமா அப்படின்னு சொல்லி அந்த பேரை வந்து மென்ஷன் பண்ணி சொல்கிறாங்க வாசுன்னு. ஆனால் இந்த பேரை வந்து சரியாக வந்து நம்ம ஆதி காதில் வந்து விழுவவே இல்லை போல இருக்குது அந்த இடத்துல. எனக்கு பயமாக இருக்குன்னு சொல்லி அவர் வந்து ரவுண்ட்ஸ் போக ஆரம்பிச்சிடுறாங்க. அப்போன்னு பார்த்து நம்ம அறிவுக்கு வந்து ஃபோன் கால் வந்து வருது. திருப்பி வந்துடுறாங்க அந்த இடத்துல. வெள்ளை கலர் கோட் போட்டவங்க, பேர் எதிர்ச்சியா என்னையா ஏதோ பிரச்சனையா அப்படின்னு சொல்லும்போது இந்த சம்மந்தப்பட்டவங்க மூணாவது ஒருத்தன் தான் பேசிக்கிட்டு இருக்கான், நான் பேசுனேன்னு சொல்லிட்டு அறிவு அந்த இடத்துல பேசுகிறாங்க. அப்போனா மாமா வெள்ளை கலர் கோட் போட்டவங்க இவங்க ரெண்டு பேருக்கும் சம்மந்தப்பட்ட இன்னொரு ஆள்னா அது யாராக இருக்கும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. வாசு வந்து பத்திரமா அமுச்சு வச்சாங்கல்ல, அவங்கள தான் வந்து லைனில் வந்து இருக்காங்க போல இருக்குது நம்ம அறிவோட அசிஸ்டன்ட். இது எல்லாத்தையும் வந்து கண்டுபிடிக்க போகிறாங்க நம்ம ஆதி. ஒரு பக்கம் வெள்ளை கலர் கோட் போட்டவங்க வரத்துக்கு வந்து ஒரு அரை மணி நேரம் ஆகும்னு சொன்னாங்க சுற்றி வரதுனால. அதுக்குள்ளே அவர் கேபினுக்கு போகணும்னு சொல்லிட்டு குடுக்குன்னு போகிறாங்க. திருப்பி வந்து லேப்டாப் எடுத்து அப்படியே சர்ச் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. போன வாட்டி ஒரு நர்ஸ் வந்து வந்தாங்கல்ல, இது மாதிரிலாம் பண்ணாதீங்கன்னு சொன்னாங்களே, அவங்க வந்துடுறாங்க. என்னையா உன்னோட ஒரே துரோதனையாக போச்சு சார், நீங்கள் எவ்வளோ பெரிய ஆளாக வேணான்னு இருக்கலாம், நீங்கள் ஏதாவது பண்ணீங்கன்னா எனக்கு தான் சார் வேலை போகும், மரியாதை இங்கேருந்து போங்க. சிஸ்டர் நான் எதுக்காக தெரியுமா இங்கே வந்திருக்கேன், எனக்கு சம்மந்தப்பட்ட ஒருத்தவங்க இருக்காங்க, அவங்க ஃபேமிலியிலேருந்து தான் எனக்கு இது மாதிரி உதவி செஞ்சுருக்காங்க. அவங்க யார் என்ன ஏதுன்னு தெரிஞ்சிச்சுன்னா அவங்க குழந்தைக்கு நான் நல்ல விதமாக கல்வியெல்லாம் கொடுக்கணும்னு ஆசைப்பட்றேன், அவங்கள நல்ல விதமாக படிக்க வச்சு என்னோட கடனை நான் தீர்க்கணும்னு ஆசைப்பட்றேன், அதுக்காக தான் இந்தாங்கன்னு சொல்லி ஒரு 5000 ரூபா பணத்தை கொடுக்குறாங்க. என்ன சார் பணத்தெல்லாம் கொடுக்குறீங்க, எனக்கு வேலை போச்சுன்னா இந்த 5000 ரூபா எங்களுக்கு தினம் தினம் வந்து சாப்பாடு வாங்கி தர முடியுமா சார்? மரியாதையாக இங்கேருந்து போங்க. இதை நான் ஏன் உங்களுக்கு இது மாதிரி தரேன்னு நினைக்கிறீங்க? இதை வந்து உங்களுக்கு நல்ல காரியம் செய்யறதுக்காக வந்து சன்மானமாக கொடுத்தேன்னு நினச்சிக்கணுன்னா அந்த பொண்ணு வந்து பணத்தை வந்து வாங்கிடுறாங்க. வாங்கிட்டு பாக்கெட்டில் வச்சிடுறாங்க. நீங்கள் தேடுங்க, நான் வந்து டாக்டர் வராரான்னு பார்த்து சொல்கிறேன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து லைட்டாக வந்து டோரை வந்து திறந்து வச்சு டாக்டர் வராரா இல்லையான்னு பார்த்துட்டு இருக்கிறப்ப லேப்டாப் வந்து சர்ச் பண்ணிகிட்டே இருக்கிறப்ப அந்த ஃபைலை வந்து கண்டுபிடிச்சிடுறாங்க. அந்த ஃபைலில் இது மாதிரி ஃபோல்டர் இருக்குது, அதை கிளிக் பண்ணோன்னா வாசுங்கிற மாதிரி ஃபுல் டீட்டெயில் வந்துடுது. அதுக்கப்புறம் வாசுவோட இமேஜ் வந்துடுது. இதை பார்த்தோன்னு வந்து அவங்களுக்கு ஃப்ளாஷ்பேக் மாதிரி சீன் வந்துடுது. முத முதல்ல வந்து நம்ம பாரதி வீட்டுக்கு போகிறப்ப அந்த ஃபோட்டோக்கு முன்னாடி தன்னையே அறியாமல் வாசு ஃபோட்டோ முன்னாடி நின்னது, அந்த வாசுவோட ஃபோட்டோவில் இவங்க ஃபேஸ் தெரிஞ்சது, ஆதியோட ஃபேஸ் தெரிஞ்சது, இது எல்லாத்தையும் வந்து ஞாபகப்படுத்திக்கிட்டே இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அப்போனா வாசுவோட தான் என்கிட்ட இருக்கா, அப்போனா நான் இது எல்லாம் நினச்சி பார்க்க முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப அந்த நர்ஸ் வந்து சொல்கிறாங்க, சார் எங்கள் ஹெட்டு வந்துட்டாங்க, என்ன ஏதுன்னு பார்த்துக்கோங்க சார்னோடனே அந்த இடத்துல லேப்டாப்பெல்லாம் க்ளோஸ் பண்ணி முடிச்சுட்டு அப்படியே வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. அந்த இடத்துல உட்காரும்போது வந்து என்ன அது இந்த பக்கம் எப்போதும் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு தான் வருவீங்க, ஏன் உங்களை பார்க்குறதுக்கு அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு தான் வரணுமா என்ன அப்படின்னு சொல்லிட்டு இருக்கப்ப அவங்க மட்டும் போக ஆரம்பிச்சிடுறாங்க. அந்த வெள்ளை கலர் கோட் போட்டவங்களோட அசிஸ்டண்ட் ஆதியும் நம்ம வெள்ளை கலர் கோட் போட்டவங்களை மட்டும்தான் இருக்காங்க. எனக்கு சில பல விஷயம்லாம் தெரியணும், அதுக்காக தான் இங்கே வந்திருக்கேன், சொல்லிட்டிங்கன்னா நான் இங்கேருந்து போயிடுவேன், இல்லாட்டி கொடுத்துட்டு போவேன் அப்படின்னு சொல்லும்போது ஏன் இடத்துக்குள்ளே வந்து என்னையே வந்து இது மாதிரி மிரட்டுற மாதிரி பேசுறியா அப்படின்னு சொன்னோன்னே நான் சொல்லிட்டேன் நீங்கள் கேட்க மாட்டேங்கிறீங்கன்னு சொல்லி அந்த இடத்துல சட்டையை வந்து பிடிச்சிட்டாங்க. அடிக்கலான்னு போகிறாங்க. நான் உண்மையை தெரிஞ்சுக்காமல் இங்கேருந்து போக மாட்டேன், நீங்கள் என்ன பண்ணி வச்சுருக்கீங்கன்னு எனக்கு ஓரளவு எல்லா உண்மையும் தெரிஞ்சிச்சு சொல்லுங்கன்னொன்னே அந்த இடத்துல மழுப்பி ஒரு காரியத்தை வந்து சொல்கிறாப்புல. அந்த இடத்துல நம்ம ஆதிக்கிட்ட அந்த வெள்ளை கலர் கோட் போட்டவங்க இப்படியே சொல்லிக்கிட்டு இருந்தீங்கன்னா நான் என்ன செய்வேன்னு எனக்கே தெரியாதுன்னொன்னே அறிவு பண்ண முக்காவாசி உண்மையும் வந்து அப்படியே வந்து புட்டு புட்டு வச்சுட்டாங்க அந்த இடத்துல ஆதிக்கிட்ட. அச்சோ இந்த விஷயத்தை நான் எப்படி பாரதி கிட்ட சொல்வேன்னு தெரிலன்னு சொல்லி பேரதிர்ச்சியாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல ஆதி. வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். ஆதிக்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சது. ஒன் ஆஃப் the highlight சீனாக அமைஞ்சிச்சு. இதுக்காக தானே எல்லாரும் வந்து காத்துக்கிட்டு இருந்தோம்.